சாப்பாடு போட்டு வருவாங்க.
போட்டுட்டு வா. ஏன் அப்படி உம்முன்னு இருக்கா? இப்ப என்ன சோனி பண்ணதை நினைச்சா? அட வீடு சீலா, சோனி அது பிள்ளை மாதிரி நினைச்சு ஏதாவது திட்டிருக்கும் பேசியிருக்கும். இதுக்கு போய் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? விட்டுட்டு போயேன் பெரிய மனுஷ தன்மையா, இதவே இது பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆ உம்முன்னு இருக்கன்னா அவ என்ன வேணாலும் பேசுவா, கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? என்னதான் இருந்தாலும் அவ பிள்ளையா இருந்தா அடிப்பாளா திட்டுவாளா? என் பிள்ளையும் சின்ன பிள்ளை தானே, பெரிய பிள்ளைய பால் டப்பா அப்படிங்க வைக்கிறதுக்கு சின்ன பிள்ளை தானே. ஏதோ தெரியாம பால் டப்பா வாங்கியிருக்கோம், அதுக்காக திட்டுவா அடிக்கா அடிப்பா என்ன வேணாலும் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியுமா? பார்த்துட்டு இருக்க முடியுமா? சொல்லுங்க.
அட நான் தான் சரி வீடு சரி வீடுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, பின்ன என்ன நீ சொன்னதே சொல்லிட்டு இருக்க?
சொன்னதையெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலைங்க. எனக்கு கோவம் கோவமா வருது நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா. அப்புறம் நீங்க என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? பொண்டாட்டி நான் சொல்றேனே சரிடி அப்படின்னு கேட்காம அவ ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டான்னா என்ன அர்த்தம்?
சரி விடு, இப்ப என்னங்கிற சொல்லு. என்ன
ஒன்றும் இல்லை, என்னத்த என்னங்கிறாக.
போடி போ, சாப்பாடை போட்டு வா.
அது மட்டும் இல்லை, உங்க தம்பிக்காரன் வந்து என்னை எம்பிட்டு பேச்சு பேசினான் தெரியுமா? அந்த அருண் பையன் இல்லாத போல அம்புட்டு பேசுறான், அப்படி திட்டுறான். உங்களை இந்த வீட்டில் வில்லி மாதிரி பேசுறான், கொடுமைப்படுத்துற மாதிரி பேசுறான். காலையில தூங்கி எந்திரிச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் இந்த வீட்டில் எம்பிட்டு வேலை எம்பிட்டு வேலை நான் பண்ணியிருப்பேன்னு தெரியுமாங்க உங்களுக்கு? ஒன்று ரெண்டு வேலையா? பாத்திரம் கழுவுறதுலேருந்து வீடு துடைக்கிறதுலேருந்து வீடு கூட்டுறதுலேருந்து பிள்ளைய பார்க்கறதுலேருந்து பிள்ளைக்கு சோறு ஊட்டுறதுலேருந்து திருப்பி தின்ன பாத்திரம் கழுவுறதுலேருந்து இம்புட்டு வேலை தாங்க நானும் பார்த்துட்டு இருக்க முடியும். அதெல்லாம் புரிய மாட்டேங்குது யாருக்கும். ஏன் உங்களுக்கு கூட தான், உங்களுக்கே அது புரிய மாட்டேங்குது. அடுத்தவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம்? அடுத்தவங்கள சொல்றதுல என்ன இருக்கு?
சீலா, ஏன் சீலா சும்மா சின்ன புள்ளத்தனமா அழுதுகிட்டு இருக்க? விடு சீலா.
நான் ஒன்றும் சொல்லிட கூடாது, உடனே கேட்க மாட்டிய.
என்ன சொன்ன அப்படி?
கொஞ்சம் கூட ஒரு அண்ணிங்கிற மூத்த முதியரேன்னு ஒரு வீட்டில் மூத்தவ தானுங்கிற ஒரு எண்ணமே இல்லைங்க. யாரோ மாதிரி பேசுறான் பண்றான்.
அப்படியா? அவ்வளவு திமிரா அவனுக்கு?
ஆமா பின்ன என்ன தெரியும் உங்களுக்கு? கொஞ்சம் கூட மரியாதை இல்லை. இப்போ நீங்க எப்படி நான் சோனியை சொல்லவும் வீடு அப்படி பண்ணியிருக்காது சொல்லியிருக்காதுன்னு சொல்றீங்கல்லங்க. ஆனா அவனுக்கு மட்டும் ஏங்க அந்த எண்ணமே இல்லை? ஆ நம்ம அண்ணி தானே சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு அவனும் சொல்லலாம் இல்லைங்க. அவன் மட்டும் ஏங்க சொல்லவே மாட்டேங்கிறான்? அதான் எனக்கு கோபமே இப்போ.
அதுவும் உண்மைதான், நீ சொல்றது கரெக்டு தானே.
வந்ததும் வரவங்களையும் அவனை உட்கார வச்சுட்டு சொல்றது எல்லாத்தையும் ஒப்புச்சிட்டியாக்கும். ஏண்டி அம்பட்டையும் ஒப்புச்சிட்டியா அவன்கிட்ட? பாத்தீங்களா அவங்க அம்மா பேசுறத? என் புருஷங்கிட்ட நான் சொல்லாம பிறகு யார் சொல்றது?
ஆ யார் சொல்லுவா? நீங்களாம் மூடி மறைச்சிருவிய, எனக்கு தெரியும். என் மேலேயே குத்தம் இருக்க மாதிரி குறை இருக்க மாதிரி என்னையவே சொல்லுவிய. என் புருஷங்கிட்ட நான் தெளிவாக சொன்னாதானே அவருக்கு தெரியும். அப்போ நான் தானே சொல்ல முடியும். அத்தா சொல்லு, சொல்லிட்டியா? இன்னும் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கா? நீ சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு, ஒன்றும் இது இல்லை. என்னென்ன பேசணுமோ என்னென்ன அவங்கிட்ட சொல்லணுமோ சொல்லுமா, சொல்லு. நான் என்ன பண்ண போகிறேன்? உன்னை சொல்லிட்டியான்னு தான் கேட்டேன். ஆமாம் ஆமாம், யாருக்கா இருந்தாலும் அந்த இது தானே. அப்புறம் அவ புருஷங்கிட்ட சொல்ல தானே பாப்பா, நான் பேசுறது தப்பு தானே? நீ சொல்லு, சொல்லாம இரு, எனக்கு என்ன வந்துச்சு? அப்புறம் என்ன சொன்னியா சொன்னியான்னு வந்து கேட்குறியா? அவன் பேசுறது சரியா, அவன் பொண்டாட்டி பேசுறது சரியா? என் புருஷங்கிட்ட சொல்லத்தான் செய்வேன். போங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு.
சரி நீ போ சீலா, அம்மா கிட்ட சத்தம் போடாம போ, சொத்து போட்டு வா.
ஒன்றும் சொல்லிடக்கூடாது யாரையும். அவங்க கிட்ட சத்தம் போடாத, இவங்க கிட்ட சத்தம் போடாத, அவங்கள பேசாத இவங்கள பேசாதன்ட்டு வந்துடுவாரு.
என்னம்மா என்ன இதெல்லாம்?
அட போடாங்கிட்டு பஞ்சாயத்து பண்ணியே நான் சீக்கிரம் போய் தொலைஞ்சிருவேன் போல. சப்பா ஒருத்தையும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாளுவ. அவன் தான் போயிட்டா பிள்ளைய தூக்கிக்கிட்டு அவள் அக்கா வீட்டுக்கு போயிட்டாளாம், இவனும் போயிட்டேன் அருண். இனி என்னதாண்டா பண்ண சொல்கிற? இவளுக்கு பார்க்குறதா அவளுக்கு பார்க்குறதானே தெரிய மாட்டேங்குது. மண்டையை குழம்பி பிச்சுட்டு நான் தான் மூலையில் போய் உட்காரணும் போல. இவ ஓவராக பேசுகிறா, அவள் அதுக்கு மேலே பேசுகிறா, அவன் அதுக்கு மேலே பேசுகிறேன். நான் என்னதாண்டா பண்ணேன்? பெரியவனே நீ அது புரிஞ்சுக்கடா.
அட போமா, அருணும் பேசுனானா? அருணே பேசும்போது நான் மட்டும் என்னத்துக்கு புரிஞ்சுக்கணும்? ஏன் பொண்டாட்டி மட்டும் பேசலாமா வைக்கலாமா? இவளுக்கு அந்த பிள்ளைக்கும் சண்டைன்னா அவன் எதுக்கு பேசணும் இடையில? அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. அவன் எதுக்கு இடையில பேசுறான்னு கேக்குறேன்.
என்னமோ பண்ணிட்டு போங்கடா, அண்ணனாச்சும் தம்பியாச்சும் எக்கையோட போங்க. நான் யாருக்கும் எடுத்து சொன்னாலும் எவனும் கேட்குற பாடு இல்லை. என்னத்தையோ பண்ணுங்க. எப்படா நீ வருவன்ட்டு இருந்திருப்பா போல இந்த சீலா. வந்தது வராங்களையும் சோத்த கூட போடாம அவன்கிட்ட ஒப்பிச்சிருச்சு எல்லாத்தையும்.
ஆ போமா, அவ அப்புறம் என்னை பார்த்தா சொல்லதான் செய்வா. அப்புறம் என்கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்லுவா? ஓவியா சும்மா.
யாரோ என்னமோ பண்ணுங்கப்பா.
சோனி
ம் வாங்க உட்காருங்க.
எப்படி இருக்கா? ஏன் உடனே கிளம்பி வந்த? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. சொல்லாம அப்படி வரலாமா? வீட்டில் ஆளை காணணும்னு ரொம்ப பதறிட்டேன். அம்மா அதுக்கு மேல பதறிட்டாங்க, எங்க போனா வந்தான்னு தெரிலடான்னு. அம்மாட்ட கூட ஏண்டி சொல்லாம நீ பாட்டு கிளம்பி வந்த? அம்மா பாவம் இல்லையா? உங்களை காணணும்னு அம்மா துடிச்சு போயிடுவாங்க தெரியாதா உங்களுக்கு? சொல்லாம அப்படி ஏன் வர? அறிவு இல்ல.
இல்லை உடனே கிளம்பி வந்தா. உங்கள் அண்ணி ஓவரா பேசிட்டாங்க தெரியுமா? அம்மு நான் எதுவுமே சொல்லலை, சி திட்ட தான் செஞ்சேன் பால்டப்பா வைடின்னு. அதுக்கு பார்த்தா என் பிள்ளை அடிச்சிட்டா வச்சுட்டா பேசிட்டான்னு ரொம்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் கஷ்டமாக போச்சு எனக்கு. கிளம்பி வந்துட்டேன். சரி உட்காருங்க.
இன்னும் நகை நினைச்சு ஃபீல் பண்ற போல.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சத்யா, சத்யா.
வரட்டும் வரட்டும். ஏய், மூஞ்சி பார்த்தா நல்லா தெரியுது. நீ பார்த்தாவே எனக்கு நல்லா தெரியுது ஃபீல் பண்ணிட்டு இருக்கன்னு. சொல்லாம கொள்ளாம தயவு செஞ்சு இப்படிலாம் வராத. ரொம்ப கஷ்டமா போச்சுடி ஆளை காணும்னு. சரியா? பையன் எங்க?
இப்போதான் சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சு.
அப்படியா? என்ன சாப்பாடுடி? பசிக்குது. நானும் வீட்டில் சாப்பிடாம வந்துட்டேன் உன்னை காணணும்னு. சரி, நகை நினைச்சு எதுவும் ஃபீல் பண்றியா?
பண்ணாமையா இருப்பாங்க. அது ஒரு பக்கம் ஃபீலிங்காக இருந்தாலும் எந்த வேலையுமே ஓடாமல் நான் வீட்டில் வேலை பார்க்கல. அதை வேற ஒரு வேலை கூட பார்க்கலன்னு சொல்லி சொல்லி காமிச்சிட்டாங்க உங்க அண்ணி. அது வேற ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக போச்சு அப்படிலாம் சொல்லி காமிக்க.
அவங்கள பத்தி தான் உனக்கு தெரியாதா? விடு, எப்பவும் இப்படி தானே, இன்னைக்கு மட்டுமா அதிசயம்? விட்டு தொல்லடி, பார்த்துக்கலாம்.
நீ வேணா விட்டு தொலைன்னு சொல்லுவ, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அவங்க முன்னாடி இப்படிலாம் நகையெல்லாம் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் நினச்சி பாரு.
அதுக்கு ஒரு ஐடியா பண்ணிட்டேன். என்ன தெரியுமா?
என்ன ஐடியா பண்ணியிருக்க? ஏதாவது புதுசு புதுசாக ஒரு கதையை சொல்லு. ஆனால் ஒன்றத்துக்கும் வேஸ்ட்டு, எந்த ஐடியாவும் வேஸ்ட்டு தான். என்னத்த பெரிய ஐடியா பண்ணி வச்சிருக்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேளுடி என்ன ஐடியான்னு. டூஸ் மாதிரி பேசுகிற.
என்ன ஐடியான்னு முதல்ல சொல்லு, சொன்னால் தானே தெரியும்.
இங்க பாரு, அண்ணன்கிட்ட ஐம்பது லட்சம் பணம் கேட்டிருக்கேன். அண்ணன் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு. எப்படியாவது ரெடி பண்ணி தரேன், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு யார்ட்டையாவது கேட்டு. அதனால அண்ணன் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. நம்ம நகையை அடகே வைக்க வேணாம். ஏன்னா நான் ஒரு பக்கம் லோன் கேட்டிருக்கேன். அந்த லோனு ஒன் மந்த்துக்குள்ளே சக்ஸஸ் ஆகிடும். அப்படி லோன் ஆயிடுச்சு அப்படின்னா அண்ணன்கிட்ட அமௌண்ட்டை கொடுத்துடலாம். ஒன் மந்த்துக்கு அண்ணன்ட்ட நான் கேட்டிருக்கேன். அமௌண்ட்டை அண்ணன்ட்ட கொடுத்துருவோம். நகை உன்கிட்டே இருக்கட்டும். ஹாப்பியா இப்போ? ஹாப்பி அடி ஒன்னதான் சொல்லு.
பொய் எதுவும் சொல்லலையே. நீ பேசுறதெல்லாம் பார்த்தா பொய் மாதிரி தெரியுது. ம், பொய் எதுவும் சொன்னியா? சொல்லு, பொய் எதுவும் சொன்னியா?
இல்லடி, நிஜமா நான் எந்த பொய்யும் சொல்லலை. சத்தியமாக நான் ரெண்டு நாள் இதே மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். உனக்கு நகையும் இதாகக்கூடாது, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டி. நீ என்ன இப்போ லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க? உண்மைக்குமே தான்.
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. சரி சரி பார்க்கலாம்.
நம்பிக்கை இல்லையா? இப்போவே அண்ணனுக்கு ஃபோன் போடுறேன் பாரு.
எதுக்கு இப்போ உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுற?
இல்லடி, அவரே சொல்வாரு, நீ கேட்ப, அப்பதான் நம்புவல்ல, அதுக்காக தான் ஃபோன் பண்ணுறேன்.
இந்தாங்க, யார் ஃபோனில் சாப்பாடு கொண்டு வந்து வச்சுட்டு நின்றுட்டே இருக்கேன். சாப்பாடை வாங்காமல் ஃபோன்லேயே பேசிகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? புடிங்க, இந்தாங்க சாப்பிடுங்க.
இரு இரு, அருண் தான் என்னமோ ஃபோன் பண்ணுறான். சொல்டா, என்ன என்ன ஃபோன் பண்ணியிருக்க? அண்ணே எங்க இருக்கீங்க? ஆஃபீஸ்லயா வீட்லயா? அண்ணே ஆஃபீஸில் இருக்கீங்க?
என்னவா உங்கள் தம்பிக்கு இப்போ என்னத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கானா கேளுங்க. எங்கே இருந்தால் இவனுக்கு என்னவா?
வீட்டில் தான்டா, வீட்டுக்கு தான் வந்தேன், சாப்பிட போகிறேன். என்னடா?
ம் அண்ணே, அண்ணி பக்கத்தில் இருக்காக இல்லை தனியாக இருக்கீங்களா? உங்ககிட்ட அந்த விஷயத்த சொன்னேனே, அதை பற்றி கேட்கலான்னு தான். தனியாக கொஞ்சம் வாங்கினேன், அண்ணி பக்கத்தில் இருந்தா அதை பற்றி தான் பேசணும்.
என்ன இவன் அண்ணி பக்கத்தில் இருக்கடான்னு கேட்குறான். ஏங்க என்னங்க கேளுங்க, என்னன்னு என்னன்னு கேளுங்க, என்ன விஷயம் எனக்கு தெரியாமல் என்ன ஓடுது கேளுங்க என்னன்னு.
அது ஒன்றும் இல்லடி, உன்கிட்ட சொல்லாம என்ன. அருணே பரவாயில்ல, உன் அண்ணி பக்கத்தில் தான் இருக்கா. சொல்கிறேன் கேளு. என்னால் முடியாதுப்பா, காசுலாம் கொடுக்க முடியாது. ஏதோ முடியும்னு தெரியாதனமா சொல்லிட்டேன், இப்போ சொல்கிறேன், காசுலாம் கொடுக்க முடியாது. கோச்சுக்கிறாத, என்னடா அண்ணா அப்படி சொல்லிட்டேனே.
காசு கேட்குறானா? ஆஹா, இது எப்போ நடந்துச்சு? எனக்கு தெரியாம ஐயா கொடுக்கலான்னு பத்தியில இப்போ நாளைக்கே வந்தா முடியாதுன்றீங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அப்படிலாம் இல்லடி, வாயை மூடுடி. அண்ணே நான் தான் அண்ணின்னா தனியாக பேசுங்கன்னு சொன்னேன். ஏன் நீங்கள் அண்ணி முன்னாடி பேசி திட்டு வாங்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் தனியாவது பேசலாம்லண்ணே. ஆ தனியாக வந்து பேசுங்கண்ணே. உண்மைக்குமே சொல்கிறீங்களா இல்லை அண்ணி இருக்கவும் தான் சொல்கிறீங்களா? இல்லடா, உண்மைக்குமே தான் சொல்கிறேன். உன் அண்ணி இருக்கிறதுனால நான் சொல்ல கிடையாது, உண்மைக்குமே தான் சொல்கிறேன். பணம் என்னால் தர முடியாதுப்பா, பணம் கொடுக்க முடியாது. சரி நீ வேற யாருக்கிட்டையாவது கேட்டுக்கோ. சரி நான் ஃபோனை வைக்கிறேன். சரி வைடா.
இது எப்போலேருந்து நடக்குது? எனக்கு தெரியாம உங்ககிட்ட பணம் கேட்டானா? என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன் நான் கொடுக்கக்கூடாது சொல்லிடுவேனா? சொல்லுங்க, உங்ககிட்ட தானே கேட்குறேன், சொல்லுங்க.
காலையில தாண்டி கேட்டான். ஏன்டி நீ வேற, சும்மா தரேன்னு சொல்லியிருந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கி, ஃப்ரெண்ட்ஸில் இப்போ கையை விரிச்சிட்டான்னு தர முடியாதுன்னு, அதான் தர முடியாதாண்டான்னு சொன்னேன். நீ ஏன் படப்பட படன்னு பேசிகிட்டு இருக்க? சாப்பாடை கொடு போ.
நான் நிற்கவும் சொல்கிறீங்களா இல்லை நான் போனதுக்கப்புறம் தரேன்னு சொல்ல போகிறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே. அவனுக்கெல்லாம் பணம் கொடுக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
ஏய் உன்னையவே இவ்வளோ பேச்சு பேசியிருக்கியான், அவனுக்கு போய் நான் பணம் தருவேனா? அதெல்லாம் தரமாட்டேன்டி, நீ போ.
பணம் தரக்கூடாது அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன மீறி பணம் கொடுத்தீங்க நான் கேள்விப்பட்டேன், நடக்கிறது வேற, அதையும் சொல்லிட்டேன்.
கொடுக்க மாட்டேன், போதுமா? நீ போ.
கொடுங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
என்னடி திடீர்னு தர முடியாதுங்கிறாரு?
தர முடியாதாமா? தரேன்னு சொன்னாங்களா? ஆனா ஒருவேளை அந்த சீலாக்க பக்கத்தில் நிற்கவும் தர முடியாதுன்னு சொல்லுவாங்களோங்க.
அப்படின்னு நான் கேட்டேனே, அவரு அப்படி அதுக்கு பதில் சொல்லியிருந்தா ஏதாவது அப்படி இப்படி இப்படின்னு பேசியிருப்பாரு. ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாரு, தர முடியாது தம்பி, என்னால் முடியாதுன்னு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலேடி, ஒரே பக்கு பக்குன்னு இருக்கு. அட கடவுளே, இதை நம்பில நான் இருந்தேன், கடைசியில் இப்படி கையை விரிச்சிட்டாரு. எப்படியாவது ரெடி பண்ணி தருவார், லோன் போட்டு கொடுத்துடலான்னு நினச்சேன். லாஸ்ட்ல இப்படி பண்ணுவாருன்னு நினைக்கவே இல்லையடி. ஒருவேளை நீயும் சீலாவும் சண்டை போட்டதுனாலயா இருக்குமோ அந்த அண்ணி கூட?
அதுக்காக இவர் ஏன் அருண் தராமல் இருக்கணும்? இவர் தான் அவங்க கூட எது கேட்டாலும் எப்போவுமே கொடுத்துருவாரேப்பா. அவங்க கூட சண்டை போட்டதுனால இப்போ தரலங்கிறியா?
நான் எங்க அருண் சண்டை போட்டேன்? அவங்களா வாண்டடா ஏதாவது கத்திட்டு போனாங்க தெரியுமா? நானா வேணும்லாம் யாரு கூடயும் சண்டை போடலப்பா. ஷோ, நமக்கு எங்கே போனாலும் நேரமே சரி இருக்க மாட்டேங்குது. நீ எதை பற்றி கவலைப்படாத. உனக்கு யாருமே ஆனால் உதவியும் கிடையவே இல்லைல்ல. ச்சே, அர்ஜுன் மாமா இருந்திருந்தா கூட ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. எங்கள் அப்பாவாலே இவ்வளோ பணம் முடியாது அருண். அப்புறம் உங்கள் அப்பா, உங்கள் அண்ணன் யாருமே எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்கல்ல. நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
அதான் எனக்கு தெரியுமே, யாருமே எனக்காக இல்லவே இல்லைன்னு. ஹம், பேசாம அந்த வீட்டில் இருக்க எங்காவது போய் தொலைஞ்சிடலாம் போல. யாருமே எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்றாங்க. எதுக்கு தான் அண்ணன் அப்பா அம்மான்னு யார் இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு?
ம் ஆமாம், பரவாயில்ல. எனக்கு நகை வேணாம், நீ இது பண்ணிடு.